முழுவதும் வாழக்கூடிய டாக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வர செப்டம்பர் மாதம் இந்த செப்டம்பர் மாதம் முதல்ல கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்த்துப்போம் முக்கியமாக இரண்டு மாற்றங்கள் ஒன்று செப்டம்பர் பதினைஞ்சாம் தேதி வரையிலும் சூரியன் வந்து சிம்ம வீட்டில் இருக்கிறாரு அதுக்கப்புறம் புதன் வீடாக இருக்கக்கூடிய கன்னி ராசிக்கு வந்து இத்தனை நாளா உலகமே கஷ்டப்பட்டது அப்படின்னு சொல்லலாம் ஒத்துரு ரெண்டு பேர் இல்லை காரணம் கண்ணியில் இருந்த செவ்வாய் பொதுவாகவே பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் ஒரு இரண்டு மாசமா எதுவுமே கண்ட்ரோலில் இல்லை அப்படி தான் சொல்லணும் நீங்கள் எவ்வளோ புத்திசாலியாக இருந்து எவ்வளோ சிக்கனமாக இருந்தாலும் அல்லது ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்து அதிகமாக செலவு பண்ணாலும் நீங்கள் எப்படி இருந்தாலும் இந்த விரயங்களை அடுத்து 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 வரக்கூடிய செலவுகளை அந்த எக்ஸ்பென்சஸை உங்களால் கண்ட்ரோல் பண்ணியிருக்கவே முடியாது கண்ணியில் செவ்வாய் தங்கினால் கடலும் வற்றி போகும் கடல் ஏதாவது வற்றி போய் நம்ம பார்க்கும் பார்க்க முடியுமா ஆனால் கண்ணியில் செவ்வாய் தங்கினால் கடலும் வற்றி போகுமா அப்போ அந்த அளவுக்கு ட்ரையாக கொண்டு வந்துருமா இது ஜோதிட சொல் உண்மையிலேயே அந்த வார்த்தை ஆக்டிவேட் ஆச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் உண்மையிலேயே கடந்த இரண்டு மாதங்கள் அந்த செவ்வாய் வந்து கண்ணியில் இருக்கிறவர்களும் யாராக இருந்தாலும் சேமே நாலு நாள் போய் ஹாஸ்பிட்டல் இருந்துகிட்டு வந்தாருன்னா பார்த்துக்கோங்க அப்போது அது வந்து நிறைய அது நமக்கு வேணாம் அப்போது யாராக இருந்தாலும் அந்த செவ்வாய் அந்த வேலையை செய்தது அப்போ இந்த சூழ்நிலை முதல்ல மாறுது யாராக இருந்தாலும் பன்னெண்டு ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல செய்தி இந்த மாதத்தில் ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து வ நடந்து கொண்டிருக்கிற வீண் செலவுகள் குறையும் செலவுகளை கண்ட்ரோல் இல்லாமல் என்ன மீறி போய்கிட்ருக்கு சாமி என்னால் தடுத்து நிப்பாட்ட முடியலை எனக்கு நடக்கக்கூடிய செலவுகளை தடுக்க முடியவில்லை தூங்கி எழுந்தால் ஏதோ ஒரு செலவு வருது தூங்கி எழுந்தோம்னா என்ன ஃபோன் வருமோ இன்றைக்கி எந்த பொருள் என்ன வேலை வைக்குமோன்னு தெரியல ஆஃபீஸ் என்ன நடக்குமோன்னு தெரியல அல்லது கம்பெனியில் எந்த பொருள் என்ன ஆகுமோன்னு எனக்கு தெரியல என்ன என்ன வேலை வைப்பாங்கன்னு தெரியல இல்லை எந்த டிரைவர் கால் பண்ணுவான்னு எனக்கு தெரியல சாமி அப்போ தூங்கி எழுந்தோம்னா அந்த பயம் இருக்குது இன்றைக்கி என்ன செலவு வரப்போதோ என்ன கால் வரப்போதோ என்ன ஃபோன் வரப்போதோன்னு அந்த மாதிரி வீண் செலவுகள் இருக்குமேயானால் வீண் விரயங்கள் இருக்குமேயானால் அந்த சிறு சிறு விபத்துக்கள் அதெல்லாம் இருக்குமேயானால் அவை எல்லாம் டோட்டலாக சேஞ்ச் ஆக போது மீண்டும் ஒரு இயல்பு நிலைக்கு வாழ்க்கை திரும்பும் இதுதான் இந்த செப்டம்பர் மாதத்துக்கான ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்தி ஃபஸ்ட்டு இந்த செய்தியை மனசில் வாங்கிப்போம் செவ்வாய் மாறிடுறாரு அதனால் இயல்பு நிலைக்கு நீங்கள் எல்லாம் திரும்பி வந்து விடுவீர்கள் அதே போல் இந்த செவ்வாய் சனி சேர்க்கை சனியும் செவ்வாயும் சேர்ந்து இருந்த காரணத்தினாலே நிறைய குறிப்பாக குடும்ப பெண்களுக்கு உடல்நிலை ஆரோக்கியம் செவ்வாய் சனி சேர்ந்தாக்கா அதுவும் அந்த கேதுவுடைய தொடர்பு வரும்போது அது ஆப்ரேஷன் சிறு சிறு ஆப்ரேஷன் கட்டி கட்டினாலே ஒன்று அது கர்ப்பையில் வரக்கூடியதாக இருக்கோ இல்லை செஸ்ட்டு கேன்சராக இருக்கும் அந்த மாதிரி இதேன்னு ஒன்று கட்டி தான் அதான் விஷயம் அப்போ உடல்நிலை ஆரோக்கியங்கள்லாம் நல்லா இம்ப்ரூவ் ஆக போகுது ஹெல்த் வைஸ் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் சிறு சிறு ஆப்ரேஷன்ஸு சின்ன சின்ன விபத்துக்கள் கீழே விழுந்துட்டேன் மேலே விழுந்துட்டேன் வண்டியில் போகும்போது எப்படி வாயிடுச்சு இந்த மாதிரி சிறு சிறு விபத்துக்கள் எலும்பு முறிவுகள் போன்ற இன்ஜுரிஸ் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட சரியாக கூடிய காலம் ஸோ ஹெல்த் வைஸ்னால இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் இன்னும் கூட சிங்கிள் லைனில் ஒரு வழி ஒரு வார்த்தை சொல்கிறேன் தைரியம் சொல்கிறேன் இந்த செப்டம்பர் மாதம் விபத்துக்கள் இருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள் விபத்துக்கள் குறையும் ஸோ ரெண்டு சப்ஜெக்ட் ஒன்று மன மகிழ்ச்சி நிம்மதி செலவுகள் குறையும் இன்னொன்று ஹெல்த்தில் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் இருக்க போகுது அதே போல் இந்த டெக்ஸ்டைல் பிஸ்னஸ்ஸு கோல்டு பிஸ்னஸ்ஸு ஆர்கிடெக்ட் செய்யக்கூடியவர்கள் ஆட்டோ கேடு பிளானர்ஸு டிசைனர்ஸு கலைத்துறை இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு அற்புதமான கால நேரம் ஏன்னா சுக்கரன் அற்புதமான இடத்துல உட்காந்துருக்கிறாரு அதே போல் தியேட்டர்ஸு மால் சென்டர்ஸு அப்புறம் திருமண மண்டபங்கள் இதெல்லாம் சுக்கரனுடைய காரகத்துவம் எங்கெல்லாம் அப்ளை ஆகுமோ இவங்க எல்லாருக்குமே இந்த செப்டம்பர் மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது ஸோ இப்படி நம்ம தனித்தனியாக பார்த்துக்கிட்டே போகலாம் வாருங்கள் உங்கள் ராசிக்கு என்ன போகுது உங்களுக்கு என்ன போகுது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம் அன்பார்ந்த கும்ப ராசி அன்பர்களே செப்டம்பர் மாதம் கும்பராசி என்பர்களே இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் ராசிநாதன் சனி பகவான் இரண்டாம் இடத்துல எப்பொழுதும் போல வக்ரம் பெற்றிருக்கிறார் அவர் வக்ரம் பெற்றிருக்கின்ற காரணத்தினாலே நிச்சயமாக இந்த செப்டம்பர் மாதம் தொழில் அமைப்புகள் வரவு செலவுகள் சிறப்பானதாக இருக்குமான என்னென்னு பார்த்தீங்கன்னா உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை அதிக கவனம் தேவை வெளா ஹெல்த்தில் நல்லா கான்சென்ட்ரேட் பண்ணுங்க கும்பராசி என்பர்களே ஹெல்த்தில் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுங்க உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை அதிக கவனம் தேவை அன்னைக்கெலாம் பாருங்கள் ஒரு குடும்ப தலைவர் சாதாரண மிடில் கிளாஸ் ஃபேமிலி அந்த அவர் அந்த ஆம்பளை சம்பாரித்து தான் அவர் அஞ்சு ஆறு பேரை காப்பாற்றி ஆகணும் அப்பா அம்மாவை சேர்த்து ஏழு பேரை காப்பாற்றி ஆக்கணும் அடிபட்டு முடங்கி உட்காந்துட்டாரு கும்பராசி ஆனால் பெரிய பியூட்டி என்னென்னு கேட்டிங்கன்னா உட்காந்த இடத்துல அவங்களுக்கு சம்பளம் கொடுத்தது அந்த கம்பெனி ஆறு மாதம் சம்பளம் கொடுத்துட்ருக்கு இன்னும் சம்பளம் கொடுத்துட்ருக்கு நீங்கள் ரெக்கவரி ஆகிட்டு வாங்க திரும்பவும் அந்த வேலை உங்களுக்கு தான் கேரண்டி கொடுத்துருக்குது அதுதான் கும்பராசி அங்கே தான் அங்கே பூர்வ புண்ணியம்ங்கிறது அங்கே தான் வேலை செய்யுது வண்டி வாகனங்களில் வே போகும்போது வரும்போது டிரான்ஸ்போர்ட்டில் கவனம் தேவை கிராஸ் பண்ணுறது செவ்வாய் சிறப்பாக இல்லை ராகு இருக்காரு சிறு சிறு விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு கும்பராசி என்பர்களே ஆக்சிடென்ட்ஸு மிகுந்த எச்சரிக்கை தேவை வண்டி வாகனம் ட்ரான்ஸ்போர்ட்டில் போகும்போது வரும்போது மிகுந்த எச்சரிக்கை தேவை இல்லை சாமி எனக்கு விபத்து ஏற்பட்டு போச்சு எனக்கு இன்னும் கண்டினியூ ஆகுது அடுத்து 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 எனக்கு எதாவது நடந்துக்கிட்டே இருக்குது மூணு ஆப்ரேஷன் பண்ணிட்டேன் இந்த மாதிரிலாம் மருத்துவ செலவுகள் அதிகரிக்குமே ஆனால் அதெல்லாம் இமீடியட்டாக உங்கள் பிறப்பு ஜாதகத்தை ஒரு முறை நீங்கள் பார்க்கணும் ஆமாம் எப்போ உங்களுக்கு அந்த மாதிரிலாம் அடிபடுதோ அல்லது இதோ ஒரு இண்டிகேஷன்ஸ் ஒரு வீண் செல்லு வர்றது உடம்பு சரியில்லாமல் போகிறது இதெல்லாம் ஒரு இண்டிகேஷன் தான் அப்போது வேர்ல்டு வைடு உலகம் முழுவதும் இங்கே எங்கே இருந்தாலும் சரிதான் இதை தடுத்து நீ பாட்டணும் அடுத்த அடுத்து தப்பு நடக்கக்கூடாது நல்லது அடுத்த அடுத்து நடக்கலாம் அப்போ உங்கள் நேரத்தை நல்ல நேரமாக நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டும் கும்பராசி அன்பர்களே அவள் எப்படி சாமி நல்ல நேரமாக நம்ம மாற்றிக்கிறது ஒன்றும் இல்லைங்க உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து இப்போ என்ன கால நேரம் நடக்குது இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது இந்த தசாபுத்தி எத்தனை நாளுக்கு இப்படி இருக்கும் அது வரும் நம்மளை எப்படி நம்ம காப்பாற்றிக்கிறது ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் எப்படி கொண்டு வர்றது குறிப்பாக ஆயுள் பாவத்தை எப்படி அதிகப்படுத்துவது அதுக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் பரிகாரங்கள் இருக்குது என்ன மாதிரியான ஹோமங்கள் செஞ்சுக்கலாம் இதெல்லாம் அறிந்து செய்வீர்கள் வழிபாடுகள் செய்வீர்களேயானால் நிச்சயமாக ஆயுள் பாவம் அதிகரிக்கும் நோய் நொடிகள் குறையும் அதே போல் சிறு சிறு ஆப்ரேஷன்ஸ் இருப்பது சின்ன சின்ன ஆப்ரேஷன்ஸ் இருப்பது இவையெல்லாம் கூட நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும் அதே போல கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகளை பொறுத்த வரையில் கும்ப ராசி அன்பர்களே கடன் சுமைகள் குறையும் ரொம்ப நாள் ரொம்ப நாளாக அது ஒரு பணம் கொடுத்துட்டீங்க எனக்கு ஒரு நாற்பது லட்ச ரூபா வரணும் ஐம்பது லட்ச ரூபா வரணும் வராத பணங்காசுகள் வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் உண்டு நான் ஏமாந்துட்டேன் சாமி எனக்கு ஒரு முப்பது லட்சம் ரூபா வரணும் கேட்டால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க ஏமாத்துறாங்க அதிகாரம் பண்றாங்க ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கும்ப ராசி அன்பர்களே வராத பணங்காசுகள் வந்து வாங்க முடியும் சட்ட ரீதியாகவும் வாங்கலாம் வழிபாடுகள் மூலமாகவும் அவனை இசைய மனசு மாற வைக்க முடியும் அப்போ ஏமாற ஏமாற வேண்டாம் பணங்காசுகள் வந்து சேரும் போல் புதிய வீடு மனை அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு கிரகப்பிரவேசம்ன்றது புதிய வீடு வாங்குவது மனை வாங்குவது அப்போ வீடு வாசல் அமையும் சொத்து பத்துக்கள் வாங்கக்கூடிய மாதமாக இந்த செப்டம்பர் மாதம் அமைகிறது பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவை விலகும் பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் ஒரு காம்ப்ரமைஸ் ஆகிறதுக்கு ஒரு செட்டில்மெண்ட் ஆகிறதுக்கு இல்லை உங்களுக்கு ஃபேவரபிளாக வந்து அமைவதற்கான வாய்ப்புகள் உண்டு கும்பராசி அன்பர்களே அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும் வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் வேலையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் எனக்கு இப்பதான் சாமி வேலை போச்சு எனக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் கவலை வேண்டாம் கும்பராசி என்பர்களே வேலை வாய்ப்புகள் உருவாகும் வேலையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் இடமாற்றங்கள் உருவாகும் அரசு அதிகாரிகளாக இருப்பார்களே ஆனால் அவங்களுக்கு துறை ரீதியாக ஏதேனும் நடவடிக்கைகள் அரசு அதிகாரிகளாகவோ இல்லை ப்ரைவேட் ஜாபோ கவர்மெண்ட் ஜாபோ அவங்க பேரில் ஏதேனும் துறை ரீதியான நடவடிக்கைகள் இருக்குமே ஆனால் என்கொயரிகள் இருக்குமே ஆனால் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குதுங்க சாமி அந்த என்கொயரிலாம் கூட ஒன்றும் கவலைப்படாதீங்க உங்களை அழகாக திருப்பி கொண்டு போய் அந்த ஜாபில் உட்கார வச்சிடலாம் இங்கெல்லாம் ஒரே ஒரு வாராகி பூஜை போகிறோம் இழந்த வேலையை நீங்கள் மீண்டும் பெறுவதற்கு ஒரே ஒரு வாராகி பூஜை போரும் நீங்கள் ஜெயிச்சிடலாம் அப்போ வாராகி பூஜை கை கொடுக்கும் இழந்த வேலையை மீண்டும் பெறுவதற்கான வாய்ப்பு அதே போல் செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள் வீண் பழி அவமானங்கள் தலை குனிவு சிறை தண்டனைகள் நான் தப்பே சாமி ஆனால் என்னை இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்ப செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதுமை கும்பராசி அன்பர்களே அதே போலத்தான் குடும்பத்தில் மகிழ்ச்சி குழந்தை பாக்கியம் உண்டு ஒரு ஐவிஎஃப் ட்ரை பண்ணுறீங்க ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு ட்ரை பண்ணுறீங்க கவலை வேண்டாம் கும்பராசி என்பவர்களே குழந்தை பாக்கியம் உண்டு இரண்டாவது திருமணம் நடக்கும் செகண்ட் மேரேஜ் பொண்ணாகட்டும் ஆணாகட்டும் செகண்ட் மேரேஜ் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்போது கும்பராசியை பொறுத்தவரையில் செப்டம்பர் மாதம் ரொம்ப முக்கியமான ஒரு மாதம் கவனமாக இருந்து ரொம்ப சின்சியராக உங்கள் வழிபாடுகளை உங்கள் நீங்கள் என்ன வழிபாடு செய்யணும்னு உங்கள் ஜாதகத்தை கொடுத்து தெரிஞ்சு வழிபாடுகள் எல்லாம் கரெக்டாக செய்வீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குது நீங்களும் நல்லா இருக்கலாம் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் வெறும் அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய்வாராகி ஜெய் ஜெய்வர் அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே செப்டம்பர் மாதம் மீனராசி அன்பர்களே செப்டம்பர் மாதம் ராசிநாதன் குரு பகவான் மிதுனத்தை நோக்கிய பயணம் ஒரு நல்ல நேரம் கைகூடி வருகிறது மீனராசிக்கெல்லாம் நல்ல நேரம் நெருங்கி வருகிறது இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் போச்சுன்னா அக்டோபர் எண்டு நவம்பர் மாதத்துலேருந்து மீனராசியை கையிலே பிடிக்க முடியாது ஜாலியாக இருப்பாங்க இப்போ ஏதோ நீங்கள் கஷ்டப்படுறீங்க ஆமாசாமி நீங்கள் இப்படி தான் சொல்வீங்க நாங்கள் படுற கஷ்டம் எங்களுக்கு தான் தெரியும் ஒன்றுமே இல்லாமல் உட்காந்துட்டு இருக்கோம் இதெல்லாம் மீனராசி என்பர்கள் சொல்லக்கூடியது தான் பெரிய பணக்காரங்களாக இருந்தாலும் சரிதான் தொழிலதிபர்களாக இருந்தாலும் பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் ஐடி பீப்புளாக இருந்தாலும் மிடில் கிளாஸாக இருந்தாலும் அல்லது பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்க எல்லாருமே மீனராசி வந்து ஆமாசாமி நீங்கள் நல்லா இருக்குன்னு நல்லா இருக்குன்னு சொன்னிங்க நாங்கள் தான் கஷ்டப்படுறோம் இப்போ நீங்கள் கஷ்டப்படுற மாதிரி தெரியும் ஒரு ரெண்டு மாதம் போச்சுன்னா செப்டம்பராக அக்டோபர் ஒரு மாதம் போச்சனாலே செப்டம்பர் அக்டோபர் போச்சுனாலே போகிறோம் நவம்பர் வந்து நீங்கள் சூப்பர் ஏங்க நான் அடிச்சு சொல்றேன் இன்னும் ரெண்டு மாசத்துல மீனராசி என்பருடைய கஷ்டங்கள் காணாமல் போகும் அப்போ இந்த செப்டம்பர் மாதம் முதல் நல்ல நேரம் உங்களை நெருங்கி வந்து கொண்டிருக்குது ட்ரெயின் புறப்பட்டுடுச்சு உங்கள்ட்ட வந்து சேர்கிறதுக்கு ரெண்டு மாதம் ஆகும் இவ்வளோதான் ட்ரெயின் வந்துட்டா உங்களுக்கான குட்ஸ் எல்லாம் அதில் நீங்கள் நல்லா கேட்டிருக்கீங்களோ பணிங்கன்னா எதாது கேட்டிங்கன்னா கூட வந்திருக்கும் அதில் பண்டலில் வந்துருக்கும் நல்ல நேரம் நெருங்குகிறது மீன ராசி என்பர்களே இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையில் ராசிக்கு ஏழில் இருந்த செவ்வாய் ரெண்டு ஒன்பதுக்குடிய செவ்வாய் இப்போ எங்க இருக்காருங்க எட்டாம் இடத்தில் மறைவு அதே சமயம் ஆறாம் அதிபதி ஏழாம் இடத்துக்கு வருகிறார் சுக்ரன் கிரக அமைப்புகள் எல்லாம் மீனராசிக்கு அவ்வளவு சிறப்பாக உள்ளது காலமும் நேரமும் கை கொடுக்கின்றது இந்த செப்டம்பர் மாசத்தை பொறுத்தவரையில் மீன ராசி என்பர்களே வரவு செலவுகள் அதிகரிக்கும் வருமானங்கள் அதிகரிக்கும் டிரான்சாக்ஷன்ஸ் நல்ல முறையில் இருக்க போது கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் குறையும் நீங்கள் எந்த மாதிரியான தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம் ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம் ஷேர் மார்க்கெட்டு டெக்ஸ்டைல் பிஸ்னஸ்ஸு கோல்டு பிஸ்னஸ்ஸு ஹோல்சேல் மார்க்கெட்டு பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடிய ஒரு காட்டன் மில்லாக இருக்கலாம் ஆயில் மில்லாக இருக்கலாம் ரைஸ் மில்லாக இருக்கலாம் பண்ணைகள் கோழி பண்ணைகள் அல்லது கால்நடை பண்ணைகள் அதே போல் பெரிய விவசாய தோட்டங்கள் வச்சு பெரிய அளவில் விவசாயம் பண்ணக்கூடியவங்க எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவங்க தென்னந்தோப்புகளாக வச்சு நடத்தக்கூடியவங்க விவசாய பெருமக்கள் செக்டர்ஸ் செஸ்வேட் பேங்காக இருக்கலாம் கவர்மெண்ட் பேங்க் ஆக இருக்கலாம் அது சார்ந்த ஜாப் ஆக இருக்கலாம் பேங்க் செக்டர்ஸில் வச்சு நடத்தக்கூடியவர்கள் ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் அடகு கடை வச்சு நடத்தக்கூடியவங்க சுக்கரனுடைய காரகத்துவம் திருமண மண்டபங்கள் கலைத்துறையை சார்ந்தவர்கள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் ஐடி ஃபீல்டில் இருக்கக்கூடியவர்கள் புதன் சுக்ரன் ஐடி ஃபீல்டு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க ஐடி பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள் அதே போல ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க ஃபோர் வீல் ஷோரூமு டூ வீலர் ஷோரூமு ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க பேக்கிங் இண்டஸ்ட்ரி மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் பெரிய பெரிய கம்பெனிஸ் ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் தொழில் அமைப்புகள் கார்மெண்ட்ஸு ஆடிட்டர்ஸ் அட்வொகேட்ஸ் டாக்டர்ஸ் ஃபார்மா இண்டஸ்ட்ரி இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரி ஓன் பிஸ்னஸ் பண்ண இன்சூரன்ஸ்லாம் ஓன் பிஸ்னஸ் வாயாலும் பிழைக்கக்கூடியது ஃபார்மா இண்டஸ்ட்ரி மெடிக்கல் இண்டஸ்ட்ரி லேபு ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் ஸ்கூல் காலேஜஸ் எஜுகேஷன் செக்டர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் அப்போ இந்த மாதிரி நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் பில்டராக இருக்கலாம் ரியல் எஸ்டேட் ஆக இருக்கலாம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆக இருக்கலாம் ரோடு கான்ட்ராக்ட் பில்டிங் கான்ட்ராக்ட் ப்ரமோட்டர்ஸ் குவாரிகள் கிரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள் சினிமா துறையை சார்ந்தவர்கள் மீடியா துறையை சார்ந்தவர்கள் மீடியா துறையை சார்ந்தவர்கள் சேட்டலைட் சேனல்ஸு ஸ்பிரிச்சுவல் சேனல்ஸு அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில் பொறுத்தவரையில் பிஸ்னஸை பொறுத்தவரையில் கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும் தொழில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் வரவு செலவுகள் அதிகரிக்கும் பிஸ்னஸில் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் குறையும் எனக்கு இவ்வளோ கடன் இருக்கு சாமி கவலைப்படாதீங்க அதுக்கெல்லாம் பரிகாரங்கள் உண்டு சார் எல்லா பிரச்சனைக்கும் நம்ம ரிஷிகள் பரிகாரங்கள் சொல்லி அந்த பரிகாரங்கள் எல்லாம் உங்க பிறப்பு ஜாதகத்தில் ஒளிந்திருக்கு ரகசியமா கண்டுபிடிக்கிற ஒரு குரு உங்களுக்கு கிடைக்கணும் கட்டியமாக பிடிச்சிக்கணும் அப்போ நிச்சயமா இந்த தொழில் அமைப்புகள் சிறப்பாக இருக்கும் அதற்கான வழிபாடுகள் சரியாக செய்வீர்களேயானால் மகிழ்ச்சியான எதிர்காலம் உண்டு அதே போலத்தான் வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் உள்நாட்டு வேலை வெளிநாட்டு வேலை கவர்மெண்ட் ஜாபு பிரைவேட் ஜாபு வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனை மேலதிகாரிகளுடைய தொந்தரவுகள் கூட வேலை செய்கிறவங்க ஒரு கழகம் அல்ல ஆண் பெண் அதில் வரக்கூடிய திருஷ்டிகள் போட்டி பொறாமைகள் பதவி போட்டிகள் வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள் என்கொயரிகள் துறை ரீதியான நடவடிக்கைகள் அப்போ வேலையில பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மீன ராசி அன்பர்களே வேலை சிறப்பானதாக இருக்கும் வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் நிம்மதியான நிலையான உத்தியோகம் ஸ்திரமான உத்தியோகம் வேலை போய்டுமோங்கிற பயம் நீங்கும் அப்படி உண்மையிலே உங்களுக்கு வேலை போயிடுமோன்னு பயம் இருக்கா அதுக்கும் வழிபாடுகள் கை கொடுக்கும் பரிகாரங்கள் கை கொடுக்கும் அதெல்லாம் பரிகாரங்கள் இருக்குது வேலையை காப்பாற்றிக்கலாம் பரிகாரங்கள் கை கொடுக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி குடும்பத்தில் மங்கள செய்திகள் திருமணங்கள் ஒரு அறுபதாம் கல்யாணம் எழுபதாம் கல்யாணம் எண்பதாம் கல்யாணம் குடும்பத்தில் மகிழ்ச்சி போன்ற நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய மாதம் திருமண யோகங்கள் கூடும் முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் தடைப்பட்ட திருமணம் தள்ளிப்போன திருமணங்கள் திருமண யோகங்கள் கூடும் ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேசிகிட்டே போகலாம் உங்களுக்கு என்ன நடக்கணும் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறத சொல்லுங்கள் அதற்கான பரிகாரங்களை கண்டுபிடிப்போம் நல்லதே நடக்கட்டும் ஜெய் வரஹி